ஹாய், வணக்கம் my family, good morning. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம கடைக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம குழுவில் வந்து விளக்கு பூஜை. அதனால் வந்து கடை செலவெல்லாம் நேற்றே வந்து பொழுதுக்கு பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் வாங்கணும், வாங்கிட்டு வந்து சமைக்கணும். ஓகேவா? அதனால் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சாச்சு. நம்ம இப்போ கடை வீதி போயிட்டுருக்கோம். உதிரி பூவு, தேங்காய் பழம் இது மாதிரிலாம் வாங்கணும். நம்ம வாங்கிட்டு வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? ஒன்றா இரண்டா?
Hi, hello, welcome my family. நம்ம வந்து ஃபைனலாக வந்து விளக்கு பூஜை வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகேவா? ஆடியில் வந்து இது கடைசி வெள்ளி. இன்னையோட வந்து ஆடி மாதம் வந்து முடியுது. ஓகேவா? இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு. ஓகேவா? சூப்பராக வந்து ஒரு விளக்கு பூஜை செஞ்சு நம்ம வரலட்சுமி நோன்பு வந்து சந்தோஷமாக முடிச்சாச்சு. ஓகேவா? மிக்க மன மகிழ்ச்சி, மன நிறைவோடு இருக்கேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பாய், டாட்டா.